வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். IPL 2024வது சீசனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 அணிகள் வந்து புதிய கேப்டனோட வந்து களமிறங்க போகிறாங்க. எந்தெந்த அணிகள்லாம் வந்து கேப்டனை மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து ஆல் டைம் சக்ஸஸ்ஃபுல்லான கேப்டனான rohit sharma வை தூக்கிட்டு அவருக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து hardik pandya வை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. பாண்டியா தலைமையில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து களமிறங்க போகிறாங்க. இப்போ பாண்டியா குஜராத்லேருந்து மும்பைக்கு வந்த காரணத்தினால குஜராத் அணியினுடைய கேப்டனும் மாறி இருக்காரு. முதன் முறையாக சுப்மன் கில்லுக்கு வந்து கேப்டன் பொறுப்பு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த கேப்டன் பொறுப்பை அவர் எப்படி வந்து பயன்படுத்திக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்து வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து அவங்களும் வந்து கேப்டனை வந்து மாற்ற போகிறாங்களா? சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் பார்த்தீங்கன்னா மார்க்ரம் தலைமையில் தான் வந்து கடந்த ஒரு 2 சீசனாக வந்து ஆடினாங்க. அந்த 2 சீசனில் வந்து 8வது இடம் 10வது இடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வந்து கமின்ஸை 20.50 கோடி ரூபாய்க்கு வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. கமின்ஸ் எடுத்தது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்டை பேஸ் பண்ணி இப்போ வந்து எஸ்ஆர்எச் அணியும் பார்த்தீங்கன்னா கேப்டனை வந்து மாற்ற போகிறாங்க. அடுத்து வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து கடந்த சீசனில் வார்னர் தலைமையில் வந்து ஆடினாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் வந்து உள்ளே வந்து வராரு. ஒரு வருஷம் கேப்புக்கு பிறகு வரதுனால பண்ட்டு மேலே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி கேகேஆர் அணியும் பார்த்தீங்கன்னா திரும்ப ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. போன சீசனில் வந்து நிதிஷ் ராணா கேப்டனாக இருந்தார். இப்போ ஐயரை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டாங்க. அடுத்து ஃபைனலாக சிஎஸ்கே அணிலையும் தலை தோனியை தாண்டி ருத்ராஜ் கிட்டேயோ இல்லை திரும்ப ஜடேஜா கிட்டேயோ கேப்டன் பொறுப்பை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பாதி சீசனில் வந்து ஒரு சுழற்சி அடிப்படையில் ஒரு ட்ரையல் முயற்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு யங் பிளேயரை தோனியை உள்ளே வச்சுக்கிட்டு ஒரு யங் பிளேயர்கிட்ட ஒரு சில போட்டிகள் கேப்டன்சி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தில் சிஎஸ்கேவும் வந்திருக்காங்க. நன்றி.